படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு நீதி கோரி மல்லாவியில் பாரிய ஆர்ப்பாட்டம். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கனடா செல்ல தயாரான நிலையில் கடந்த இருபத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காணாமல் போன நிலையில் மல்லாவி வவனிக்குளம் பகுதியில் இருந்து மறுநாள் சடலமாக மீட்கப்பட்ட மல்லாவி யோகபுரம் பகுதியினைச் சேர்ந்த ஆனந்தராசன் சஜீவன் என்ற இளைஞனின் மரணத்திற்கு நீதி கோரி மல்லாவி பகுதியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கம் என்பன இணைந்து பாரிய அளவிலான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை நேற்று மேற்கொண்டிருந்தனர்.
அந்த வகையிலே அனைவரும் இந்த போராட்டத்தை கலந்து கொண்டு இந்த சஜீவனுடைய படுகொலைக்கு நீதி கோரிய போராட்டத்தை போராட்டத்தை வலுக்கேற்றுமாறு உங்களை அன்பாக வந்திருக்கின்றோம். அன்பான வர்த்தக பெருமக்களே, அன்பான உறவுகளே, ஒரு சமூக பணியிலே ஒரு சமூக செயற்பாட்டாளனாக ஒரு
பத்தொன்பது நாட்களாகியும் குறித்த இளைஞனின் படுகொலைக்கு காரணமானவர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதுடன் போலீசாரின் விசாரணைகள் மந்த கதியில் நடப்பதாக கூறியும் துரித கதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் கூறியே பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளினால் நேற்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மல்லாவி மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகிய பேரணி மல்லாவி போலீஸ் நிலையம் வரை சென்றிருந்தது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஒன்று கூடி சஜீவன் மரணத்திற்கு நீதி வென்றும் கொலையாளிகளை நீதியின் முன்னிறுத்து விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை பெற்றுத்தா, எமது நண்பனின் மரணத்திற்கு நீதி வேண்டும், வஞ்சகரின் சூழ்ச்சிக்கு முடிவில்லையா, எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும் போன்ற எதிர்ப்பு சுலோகங்களை ஏந்தியவாறு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவர்கள் கோஷமிட்டிருந்தனர். இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக நேற்றைய தினம் மல்லாவி பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் யாவும் மூடப்பட்டிருந்தமையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பு ஒன்று கூடி வீதியை மறைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்கள் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இளைஞனின் படுகொலைக்கான நீதியினை தான் பெற்றுத் தருவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் தெரிவித்திருந்தார்.
காலையில் துப்பு வாய்ச்சியோட நடந்திருக்கு.
அடுத்த අතුරුදහන් වීමක් සිදු කරලා තියෙනවා. යාමාර්ග මොකද කියලා.
මොකද්ද අතුරුදහන් වීම කියලා?
யார் காணாம போனது?
மறுபடியும் அங்க
கரும்புள்ளி.
අපි දේවල්
எமது பிரதேசத்தில் இடம்பெற்ற படுகொலைக்கான.
මේකේ මේ දේවල් අධිකරණයෙන් තීන්දුව දෙනවා ඇරෙන්න මට මේකේ මොනවත් කරන්න බෑනේ. අපි අපි.
என்ன சொல்றேன்னு சொன்னா, சந்தேக நபரை கைது செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக கைது செய்யக்கூடாது. விசாரணை எல்லாத்தையும் ஃபுல்லாக எங்களை பூர்ணப்படுத்தி கொண்டு தான் கைது சந்தேக நபரை கைது செய்ய வேணும்.
இதேவேளை குறித்த காலப்பகுதிகளுக்குள் துரித கதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தாவிடின் பாரியளவிலான போராட்டம் ஒன்றினை தாம் மேற்கொள்வோம் என்றும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தினையும் தாம் முன்னெடுப்போம் என்றும் எச்சரித்து போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் வருகை தந்திருந்த பாராளுமன்ற அரசியல் பிரமுகரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதேவேளை குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராசா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
கடந்த ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தேழு வயதுடைய ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞர் வீட்டிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்த நிலையிலே அவர் தன்னுடைய உறவினர்கள் யாரோடு தொடர்பு தொலைபேசியிலே கதைத்து கொண்டு சென்ற பொழுது திடீரென போலீசார் மறிக்கிறார்கள். நான் கதைத்துவிட்டு மீண்டும் தொடர்பு கொள்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த தொலைபேசியை அணைத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவரோடு எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஆனால் அதற்கு பின்னர் அவர் இறந்த நிலையிலே, சந்தேக மர்மமான முறையிலே இறந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அவருடைய அந்த மரணத்திற்கான காரணம் ஒரு படுகொலை என்பதுதான் உறவினர்கள் மற்றும் இந்த ஊரவர்களுடைய சந்தேகம். நிச்சயமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்று பதினெட்டு நாட்கள் கடந்திருக்கிற நிலையிலும் இன்று வரை அந்த சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சந்தேக நபர்களை, இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களுடையதும் மற்றும் இந்த ஊரவர்களுடையதும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை. இன்று கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் என்று கேட்ட பொழுது அவர்களிடமிருந்து தெளிவான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இன்று இந்த இடத்திலே ஒரு பேரணியாக வந்து இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இங்கே வந்து போலீசாரிடம் இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்ட பொழுதும் அவர்கள் சொன்ன பதில்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. நொண்டிச்சாட்டுகளைத்தான் சொல்லுகிறார்கள். படுகொலை இந்த படுகொலை தொடர்பிலே பதினெட்டு நாட்களாக போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கை ஒன்றை எடுக்கவில்லை. மக்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் அமைந்திருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த படுகொலையினுடைய பின்னணியிலே போலீசாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற ஒரு வலிமையான சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. வந்து போலீசார் நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே தான் ஈடுபடுவார்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் தொடர்ந்தும் இந்த கொலை தொடர்பான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உறுதியாக போராட வேண்டும்.
பலவிதமான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் இதுதான் இதுக்கு முக்கியமான காரணம். சாதாரணமாக ஒரு மனிதனை கொண்டு போய் ஒருதன் கொலை செய்கிறது சாதாரணமான விடயம் அல்ல. நாங்கள் சமூகத்திலேயே எங்களுடைய நியாயத்தை தட்டி கேட்க முடியாதா? எங்களுடைய நியாயம் வெளிப்படக்கூடாதா? சமூகத்திலே உரிமை யாருக்கும் இல்லையா?
தேசத்திலே நடைபெற்ற இந்த சஜீவனின் படுகொலை எல்லோர் மக்களிலும் எந்த எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கிறார்கள். அவர் இப்படி ஒரு எதிர்மாறான ஒரு இப்படியான படுகொலைக்கு உட்பட இயலாத ஒரு ஆள் இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது யாராலும் தாங்க முடியாத வேதனையாக இருக்கின்றது. இதற்கான முடிவை இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த எமது பாதுகாப்புக்காக இருக்கின்ற போலீஸ் படையினர், இராணுவத்தினர் யாருமே எல்லாருமே சேர்ந்து இதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்பதை இந்த இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி அம்மாட்டை எமது மகையரை நாங்கள் கையளிக்கின்றோம். எமது ஆலயத்தின் சார்பாக மகையரை.